பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவருடைய பிள்ளையாகத்தான் நாம் நடந்துட்டு இருக்கிறோம். நான் ஆண்டவருக்கு பிரியமான ஊழியத்தை நான் செய்யலாமா என்று சொல்லி உங்களுக்குள்ள ஒரு கேள்வி இருக்கும். ஊழியத்தை செய்யலாம் கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே. ஆண்டவருடைய வார்த்தைகளை யார் யாரெல்லாம் சுமந்து கொண்டு போகிறார்களோ, ஆண்டவருடைய வார்த்தையை யார் யாரெல்லாம் மற்றவங்களுக்கு சொல்றாங்களோ, அவங்க எல்லாமே ஆண்டவருடைய ஊழியக்காரங்க தான். வேதம் தெளிவாக உணர்த்துகிறது, நம்ம ஆண்டவருக்கு ஊழியம் செய்தோம்னா ஆண்டவர் நம்மை உயர்த்துவார் என்று சொல்லி. ஆண்டவருக்காக நம் சுவிசேஷத்தை மற்ற எல்லா இடங்களுக்கும் நாம் சொல்லுகின்றோம் என்று சொல்லி சொன்னால் ஆண்டவர் நம்மை உயர்த்துவார் என்று சொல்லி போட்டிருக்கிறது. ஊழியம் செஞ்சு பாருங்களேன். அழகான ஒரு பாடலும் பாட போகிறான். ஊழியம் செய்யறதுக்குன்னா நீங்க என்ன செய்யணும் என்று சொல்லி. அப்ப ஊழியம் செய்யறதுக்கு நம்ம என்ன செய்யணுங்கிறத ஒரு பாடலா பாட போறோம். ஊழியம் செஞ்சோம்னா ஆண்டவர் நம்மளை என்ன செய்வார் அப்படிங்கறத நம்ம ஒரு வசனமா பார்க்க போகிறோம். யோவான் எழுதின சுவிசேஷம் அதிகாரம் 12வது அதிகாரத்துல 26வது வசனம். ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் அவனை பிதாவானவர் கனம் பண்ணுவார். எல்லாரும் ஒரு ஆமென் சொல்லலாமா? ஆமென். ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நீங்க ஆண்டவருக்கென்று ஊழியம் செய்தீர்கள் என்று சொல்லி சொன்னால் பிதாவானவர் அவனை கனம் பண்ணுவார் என்று சொல்லி போட்டிருக்கிறது. எல்லா இடத்துலையும் ஆண்டவர் அவனை உயர்த்தி வைப்பார். ஊழியம் செய்கிற பிள்ளைகளை ஆண்டவர் உயர்த்துகிற தேவனாய் இருக்கிறார். அப்ப அந்த ஊழியம் செய்யறதுங்கிறது சாதாரண காரியம் கிடையாது. சும்மா நான் பைபிள் எடுத்துட்டு நான் ஒரு ஊழியக்காரன், நான் ஒரு ஊழியக்காரன் என்று சொல்லி போய்விட முடியாது. அப்ப ஊழியம் செய்யணும் என்று சொன்னால் என்னென்ன காரியத்தெல்லாம் நம்ம வெறுக்கணும், என்னென்ன காரியத்தை நம்ம மேற்கொள்ளணும், எந்தெந்த காரியத்தை எடுத்து செல்லணும்னு சொல்லி அழகா ஒரு பாடல் பாடியிருக்கிறார் ஐயா அவர்கள். நம்ம ஊழியக்காரன் ஆகணும்னு சொல்லி ஆசைப்படுகிறோம். ஆனால் எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லி அந்த பாடல் மூலமாக நாம் பாடி கற்றுக்கொள்ள போகிறோம். நீங்களும் ஊழியம் செய்ய தயாரா இருக்கிறீங்களா? அறுப்போ மிகுதி, வேலையாட்களோ கொஞ்சங்க. ஊழியம் செய்ய உங்களை அழைக்கிறார். நானும் அதுக்கு தகுதி இல்லைங்க, என்னால வர முடியாது அப்படின்னு சொல்லி நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். ஆண்டவர் என்ன செய்யார்? என்னை அழைத்தார், அழைத்தார், அழைத்து என்னை பயன்படுத்த ஆரம்பித்தார். விசுவாசிக்கிறீங்களா? அழைத்தவர் உண்மையுள்ளவராயிருக்கிறார். உங்களையும் அவர் அழைக்கிறார். சொற்ப பேர் தான் நம்ம அந்த அழைப்புக்கு, நம்ம அவருடைய சத்தத்துக்கு நம்ம செவி கொடுக்கிற பிள்ளைகளாக இருக்கிறோம். அது நீங்களா இருப்பீங்கன்னு சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். ஒப்பு கொடுப்பீங்களா அவர்கிட்ட? என்னோடு சேர்ந்து அந்த பாடலை பாடுங்கள். ஊழியக்காரன் ஆகணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா இந்த காரியங்கள்லாம் நீங்க செஞ்சீங்கன்னா உண்மையுள்ள ஊழியக்காரனாக நீங்க இருப்பீங்க. அப்பொழுது ஆண்டவர் உங்களை உயர்த்துவார். மென்மேலும் ஆசீர்வாதங்களை நீங்க சுதந்திரித்துக் கொள்வீங்க. கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை நமக்கு ஆசீர்வாதமாக்கி தருவாராக. ஆமென். பாடலாமா அந்த பாடலை? என்னோடு சேர்ந்து பாடுங்கள்.
உன்னையே வெறுத்து விட்டால், ஊழியம் செய்திடலாம். சுயத்தை சாகடித்தால் சுகமாய் வாழ்ந்திடலாம். உன்னையே வெறுத்து விட்டால் ஊழியம் செய்திடலாம். உன் சுயத்தை சாகடித்தால் சுகமாய் வாழ்ந்திடலாம். சிலுவை சுமப்பதனால் சிந்தையே மாறிவிடும். சிலுவை சுமப்பதனால் சிந்தையே மாறிவிடும். நீடிய பொறுமை வரும், நிரந்தர அமைதி வரும். நீடிய பொறுமை வரும், நிரந்தர அமைதி வரும். உன்னையே வெறுத்து விட்டால் ஊழியம் செய்திடலாம். உன் சுயத்தை சாகடித்தால் சுகமாய் வாழ்ந்திடலாம். பெயர் புகழ் எல்லாமே இயேசுவின் நாமத்திற்கே. பெயர் புகழ் எல்லாமே என் இயேசுவின் நாமத்திற்கே. கிறிஸ்து வளரட்டுமே, நமது மறையட்டுமே. கிறிஸ்து வளரட்டுமே, நமது மறையட்டுமே. உன்னையே வெறுத்து விட்டால் ஊழியம் செய்திடலாம். உன் சுயத்தை சாகடித்தால் சுகமாய் வாழ்ந்திடலாம். நாளைய தினம் குறித்து கலங்காதே மகனே. நாளைய தினம் குறித்து கலங்காதே மகளே. இதுவரை காத்த தெய்வம் இனியும் நடத்திடுவார்.
இதுவரை காத்த தெய்வம் இனியும் நடத்திடுவார். உன்னையே வெறுத்து விட்டார், ஊழியம் செய்திடலாம். உன் சுயத்தை சாகடித்தார், சுகமாய் வாழ்ந்திடலாம். சேர்த்து வைக்காதே, திருடன் பறித்து செல்வான். சேர்த்து வைக்காதே, திருடன் பறித்திடுவான். கொடுத்திடு கர்த்தருக்கே, குறைவின்றி காத்திடுவார். கொடுத்திடு கர்த்தருக்கே, குறைவின்றி காத்திடுவார். உன்னையே வெறுத்து விட்டார், ஊழியம் செய்திடலாம். நம் சுயத்தை சாகடித்தார், சுகமாய் வாழ்ந்திடலாம். தன்னலம் நோக்காமல் பிறர் நலம் தேடிடுவோம். தன்னலம் நோக்காமல் பிறர் நலம் நாடிடுவோம். இயேசுவில் இருந்த சிந்தை என்றும் இருக்கட்டுமே. இயேசுவில் இருந்த சிந்தை என்றும் இருக்கட்டுமே. உன்னையே வெறுத்து விட்டால் ஊழியம் செய்திடலாம். நம் சுயத்தை சாகடித்தால் சுகமாய் வாழ்ந்திடலாம்.
ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நம்மளை நாம வெறுக்கணும், ஆண்டவரை பிடித்துக் கொள்ள வேண்டும். அப்பொழுது நீங்க செய்யற ஊழியம் அவருக்கு பிரியமானதா இருக்கும். ஊழியம் செய்ய வர்றீங்களா? கர்த்தர் உங்களை அழைக்கிறார். ஒப்பு கொடுங்க, ஆண்டவருக்கு கொண்டு ஊழியம் செய்யுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.